காங்கிரஸ் சார்ல சில பேர் வந்து திமுக கூட்டணி வேண்டாம், தவெகவுக்கு போகலாம் அப்படின்னு சொல்றாங்க.
சில பேர்லாம் இல்லை, நாலு பேர். திருச்சி வேலுசாமி அண்ணன், மாணிக்கம் தாகூர், ஜோதிமணி அக்கா, பிரவீன் சக்கரவர்த்தி, அந்த முன் நாலு பேர் தாண்டிட்டு ஒருத்தரும் பேசல.
விஜயோட அவங்க அப்பா சொல்லியிருக்கிறாரு, காங்கிரஸ்க்கு ஒரு ஒரு பவர் கொடுக்கறதுக்கு விஜய் ரெடியா இருக்காரு, ஸோ வாய்ப்பை பயன்படுத்திக்கணும் அப்படின்றாரு காங்கிரஸை நோக்கி.
விஜயோட அப்பா புதுசாக வந்தார், அவர் விஜய் கட்சி ஆரம்பிகளோட அவர் வெட்டி விட்டார், இப்பதான் வந்திருக்கிறாரு, ஏதோ சொல்லணுன்றதுக்காக சொல்கிறாரு.
இந்த காங்கிரஸ்ன்னு ஒரு சரித்திரம் இருக்கு, பாரம்பரியம் இருக்கு, ஒரு வரலாறு இருக்கு. இப்படியாப்பட்ட ஒரு வரலாறு இருக்கிற கட்சி இன்னைக்கு தேஞ்சு போச்சு. பவர் இல்ல. ஏதோ ஒரு கட்சிக்கு ஆதரவு கொடுத்து ஆதரவு கொடுத்து ஆதரவு கொடுத்து இவங்க தேஞ்சு போய்கிட்டே இருக்காங்க. விஜய் அவர்கள் கொடுக்குறேன்ற.
சின்ன கருத்து கணிப்பு ஒன்று நடத்தியிருக்கிறாங்க, தினமலர் சாணக்கியா அவங்க தான் நடத்தியிருக்காங்க.
சரி இரு.
திமுக அரசினுடைய செயல்பாடுகள் அப்படின்ற இடத்துல மோசம் அப்படின்னு சொல்லி நாற்பத்தெட்டு சதவீத மக்கள் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு. அதுவே ஸ்டாலின் அவர்களுடைய செயல்பாடுகள் நாற்பத்தி நாலு சதவீதம் பேர் மோசம்னு சொல்லியிருக்காங்க. உதயநிதி அவர்களுடைய செயல்பாடுகள் ஐம்பத்தோரு சதவீதம் மோசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இவர் ரெண்டு பேரும் கருத்து கணிப்போம் கரெக்டாக இருக்கணும். ஒரு அதிமுக காரன்ட்ட கேளுங்க, பாஜக காரன்ட்ட கேளுங்க, கரெக்டாக இருக்குன்னு.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் திமுகவினுடைய செய்தி தொடர்பாளர் திரு DURAI TAMILSELVAN அவர்கள். அவரிடம் தற்போது திமுக சார்ந்த பல்வேறு விவகாரங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த கூட்டணி விஷயங்கள் அப்படின்னு வரும்போது இங்கே திமுகவுக்கும் காங்கிரஸ்க்கும் நடுவில் ஒரு மோதல் போக்கு போயிட்டே இருக்கிற ஒரு சுச்சுவேஷன் தென்படுது இல்லையா? ஏன் காங்கிரஸ் சார்ல சில பேர் வந்து திமுக கூட்டணி வேண்டாம், தவெகவுக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு நீங்களும் தான் பார்த்துருப்பீங்க அதை.
சில பேர்லாம் இல்லை, சில சில பேர்லாம் இல்லை, நாலு பேர். திருச்சி வேலுசாமி அண்ணன், மாணிக்கம் தாகூர், ஜோதிமணி அக்கா, இந்த மூணு பேர். அப்புறம் வினு சக்கரவர்த்தி, பிரவீன் சக்கரவர்த்தி, வினு சக்கரவர்த்தி அவர். அந்த மூணு நாலு பேர் தாண்டிட்டு ஒருத்தரும் பேசல. இந்த நாலு பேருக்குமே ஆன பர்சனல் பிரச்சனை இருக்குது. இதெல்லாமே அவங்களோட சுய சார்ந்த பிரச்சனை. இதை விட்டுட்டு நீங்கள் கூட்டணி சார்ந்து விவாதிக்கூடாதுன்னு இன்னைக்கு காலையில் எங்கள் தலைவர் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு காலைல கூட்டணி சார்ந்து கருத்து யாரும் தெரிவிக்க வேண்டாம், ரெண்டு தலைவர்கள் இடையே நடக்கிற பிரச்சனை அது நாங்கள் பேசி சரி பண்ணிடுவோம்ன்றாங்க. இது ஒரு கூட்டணி, மீண்டும் ஒரு தேர்தல் வரும்பொழுது இது சார்ந்த ஒரு பேச்சுவார்த்தை, சின்ன சின்ன முரண் இருக்கிறதெல்லாம் கூட்டணியோட இயல்பு. எல்லா கூட்டணியுமே அப்படிதான். பழனிசாமி என்ன ரெண்டு கார் மாதிரியெல்லாம் போகலையா, போய் மோடிஜியை பார்த்துட்டு வரலையா? நான் போவே இல்லை, நான் மூஞ்சி வச்சு மறைச்சிட்டு நான் வேறு வந்துச்சு தொடச்சு ஏசி காருக்குள்ள உட்காந்து சொல்லலையா? இருமல் வந்துச்சு வாய் மூடனேன்னு சொல்லலையா?
இது இயல்பா ஒரு ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை வரும்பொழுது ரெண்டு முரண்கள் இருக்கும். அந்த முரண்கள் ஒரு பாயிண்ட்ல வந்து சரி செய்யப்பட்டு தேர்தலை சந்திப்போம். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அப்போ இது ஒட்டுமொத்தமாக இது இது
இல்லை, அவங்க வந்து காங்கிரஸ் கட்சியினோட கொஞ்சம் கட்டமைப்பு வளர்ச்சி அதெல்லாம் நாங்கள் பண்ண வேண்டியிருக்கு, நிறைய தொகுதியில் வேலைகள் செய்ய வேண்டியிருக்கு, அதனால கொஞ்சம் முன்னாடியே பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சுட்டு இந்தந்த தொகுதிகள் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா நாங்கள் வேலையை பார்ப்போன்றாங்க.
கிரீஷ் ஜவடேகர் சொல்லிட்டு இருக்கார்.
ஏன் வந்து ஆ கிரீஷோடங்க பார்த்துட்டு வந்து ஒரு மாதம் ஆகுது, இன்னும் வெயிட் பண்ணிருக்கோன்றாரு.
இல்லை, கிரீஷ் கிரீஷ் ஜவடேகர் நேற்று சொன்னார், நே நான் சொல்கிறேன், நேற்று சொன்னார். ஆனால் இது இன்னைக்கு எங்கள் தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அது சார்பாக பேசி நாங்கள் முடிவு எடுப்போம், மேலிடத்தில் பேசி நாங்கள் முடிவெடுப்போம், நீங்கள் யாரும் இது சம்மந்தமாக இரண்டாம் கட்ட தலைவர்கள் பேச வேண்டாம் அப்படின்னா அவர்களுக்கிடையே பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கிறதா சரியா? நீங்கள் அதை ஓப்பனில் ஏன் கேட்கலான்னா அது நடக்காது. எந்த கூட்டணி கட்சிக்கும் பேச்சுவார்த்தையும் ப்ரெஸ் மீட் கான்ஃபரன்ஸ் போட்டெல்லாம் செய்ய மாட்டாங்க. பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. அவர் அந்த அவரோட கருத்தை அவர் முன்வைக்கிறார். வேலை அதிகமாக செய்யணும். அவர் ஒரு எண்தூள் இருக்கிறார் கிரீஷ் ஜவடேகர். ஒரு எண்தூள் என்ன கேட்கிறாரு, எங்களுக்கு நாங்கள் வேலைலாம் செய்யணும், சீக்கிரம் எங்களுக்கு தொகுதி எங்களை சொல்லுங்க, நாங்கள் வேலை பார்க்கணும்னு கேட்கிறாரு. நான் கூட்டணி விட்டு வெளில போகணும்னு அவர் சொல்லலை. இதுக்கு யார் லாபம்? யார் லாபம்னா நம்ம பார்ப்பன பனியா கும்பலுக்கு தான் அதில் லாபம். அவங்க தான் அதை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இது வந்து எப்படியாவது காங்கிரஸ் வெளியில் வந்துருமா, இல்லை திமுக வரட்டி விட்டுருமா, இது இதுதான் அவங்களோட ரொம்ப நாள் பார்வை. இலவு காத்த கிளி போல உட்காந்து இது என்னைக்காவது நடந்துருமான்னு பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு வாய்ப்பு இல்லை. இது ரெண்டு தலைவர்கள் இடையே நடக்கிற பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக முடிக்கப்பட்டு இந்த மாத இறுதிக்குள் கூட்டணி உறுதி செய்யப்படும்.
இல்லை, ஒரு பக்கம் காங்கிரஸோட தாவேக்காவினரோட பேச்சுக்கள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே நீங்களும் பார்த்துருப்பீங்க.
அது இல்லை இல்லை அது
இன்னைக்கு கூட விஜயோட அவங்க அப்பா சொல்லியிருக்கிறாரு, காங்கிரஸ்க்கு ஒரு ஒரு பவர் கொடுக்கறதுக்கு விஜய் ரெடியாக இருக்காரு, ஸோ வாய்ப்பை பயன்படுத்திக்கணும் அப்படின்றாரு காங்கிரஸை நோக்கி.
விஜயோட அப்பா புதுசாக வந்தார், அவர் விஜய் கட்சி ஆரம்பிகளோட அவர் விரட்டி விட்டார், இப்போ தான் வந்திருக்கிறாரு, ஏதோ சொல்லணுன்றதுக்காக சொல்கிறார். அது ஒரு பரம் இருக்க. விஜயே சொல்லலையா, நம்மளை நம்பியும் சில பேர் வருவாங்க இல்லையா, அவங்களுக்கும் நம்ம சீட்டெல்லாம் கொடுக்கணும் இல்லையான்னு கிரணோட பாடி லாங்குவேஜில் சொன்னதா இன்னைக்கு பேச்சு ஓடிட்டு. அப்போ விஜய் சொன்னதுக்கே பேச்சுவார்த்தை ஒன்றும் ரெஸ்பாண்ட் ஆகலை. இந்த கட்சி பிசிக்கு அடிச்சு விரட்டி விட்டுச்சு. காங்கிரஸ் இன்னைக்கு அந்த நிலையில தான் இருக்குது. நீங்கள் அவர்கள் வந்து பர்சனலாக காங்கிரஸ் எதிரியாக எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு நடிகர் அவர் ராகுல் ஏற்கனவே அந்த மோடில் அவங்களை பேசியிருப்பாங்க. பட் கட்சி சார்ந்து, கொள்கை சார்ந்து, கூட்டணி சார்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோடு அவங்க பயணிச்சுட்டு இருக்காங்க. அப்போ அவர் ஒரு விஜயோட அப்பா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாருன்னா அது அவரோடது. அவங்க உட்காந்து வாசலில் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க, யாராவது வர மாட்டாங்களா, நம்மள ஒரு ஆளாக மதித்து நம்ம கூட யாராவது கூட்டணி வச்சுக்க மாட்டாங்களா அப்படின்னு ரொம்ப நாளாக தாவேக்காத எதிர்பார்ப்பு. தாவேக்காத எதிர்பார்ப்பு தாவேக்காவோடது. அதுக்கு திமுக எந்த பதிலும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அது தாவேக்காவோட எதிர்பார்ப்பு. அது கூட்டணி போக வேண்டியது காங்கிரஸோட நிலை. அதை நீங்கள் திமுக பார்வையில் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா திமுக எந்த பார்வையும் கிடையாது, திமுக எந்த பார்வையும் கிடையாது. ரெண்டு தலைவர்கள் பேசி முடிவெடுப்போம்னு சொன்ன பிறகு அது நாங்கள் கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே, இதில் பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. கூட்டணி தொடர்பானது இன்னும் புது கட்சிகள்லாம் ஏதாவது வருவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கா? ஏதோ ராமதாஸ்லாம் வரதா கருத்துக்கள் போகுது.
அதான் எல்லாமே இந்த மாத இறுதிக்குள் உறுதி செய்யப்படும். நீங்கள் இந்த மாத இறுதிக்குள் எத்தனை புது கட்சிகள் வருது, இல்லை அவர்களுக்கான சி தொகுதி பங்கீடு அப்படின்றதெல்லாம் தலைவர் குழு தனியாக அமைச்சிருக்கோம்.
என்டிஏ கூட்டணி ரொம்ப வலிமையாகி இருக்கு அப்படின்னு இப்போது என்டிஏ தர தரப்பில் சொல்கிறாங்க.
எங்கே வலிமையாக இருக்கு, எங்கே இருக்கு,
இப்போ எல்லாரும் முன்னாடி அதிமுக பாஜக மட்டும்தான் இருந்ததுன்னு சொல்லிட்டு இருந்தோம்.
எப்போ இருந்துச்சு?
இல்லை, கூட்டணி சேர்ந்ததுக்கு அப்புறம் சொல்கிறேன், அதிமுக பாஜக மட்டும், அப்புறம் பாமக ஆகாது.
சரி, இந்த கூட்டணி சரி ரெண்டாயிரத்தி நான் நான் கேட்குற கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த கூட்டணி இதே கூட்டணி என்ன தேர்தல் சந்திச்சு, இதே கூட்டணி தான் தேர்தல் சந்திச்சு, அப்புறம் என்ன இப்போ வலிமை, என்ன வலிமையாக இருக்கு, என்ன டிஃபரன்ஸ் கம்மியாக இருக்கு?
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஆமாம். ஆ டிஃப்ரென்ஸ் ஆனால் கம்மி தானே, டிஃப்ரென்ஸ் கம்மி தானே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில்.
அப்போ யார் ஆட்சி அமைச்சா?
அப்போது அதான் நீங்கள் தான் ஆட்சி அமைச்சிங்க.
அப்புறம் என்ன,
ஆனால் இப்போது இந்த ஆன்டி இன்கம்பன்சிலாம் சேர்ந்து இப்போ என்டிஏ ரொம்ப வலிமையாக இருக்குது, வலி வலிமையாக இருக்குது அப்படின்னு என்டிஏ சொல்கிறாங்க.
யாருக்கு எங்க இருக்கு ஆன்டி இன்கம்பன்சி? அவங்க கருத்து அவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. எங்களுக்கு தெரியல, நாங்கள் மக்களுக்கான ஆட்சி நடத்திட்டு இருக்கோம், நீங்கள் மக்களுக்கான திட்டம் என்னன்றதை தேடி தேடி செஞ்சுட்டு இருக்கோம். அவர்கள் ஒன்றுமே தரவு இல்லாமல் சொல்லிட்டு தான் இருப்பாங்க தம்பி. அவங்க அவங்களுக்கு என்ன இருக்குது, அவர்களுக்கு எந்த எவிடன்ஸும் இல்லை. போகிற போக்கில் இப்போ அண்ணாமலை அண்ணன் சொன்ன மாதிரி தான், ஃபைல்ஸ் இன்னைக்கு பாரு வரும், இன்னைக்கு பாரு அப்படி வரும், இன்னைக்கு அது வரும்னு சொல்லி ஒரு ட்ரெண்ட்லேயே வச்சுட்டு இருப்பாரு. அந்த மாதிரி இது ஒரு ட்ரெண்ட் செட்டிங் தான்.
இல்லை, ஒரு ஒரு சின்ன கருத்து கணிப்பு ஒன்று நடத்தியிருக்கிறாங்க.
யாரு?
ஆக்சுவலாக நான் சொல்லிடுறேன், அது நீங்கள் இது பண்ணுறதுக்கு முன்னாடி தினமலர் சாணக்கியா அவங்க தான் நடத்தியிருக்காங்க. அதில் ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, அதை நான் கேட்டணும்னு நினைக்கிறேன்.
சரி இரு இரு.
திமுக அரசினுடைய செயல்பாடுகள் அப்படின்ற இடத்துல மோசம் அப்படின்னு சொல்லி நாற்பத்தெட்டு சதவீதம் மக்கள் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு. அதுவே ஸ்டாலின் அவர்களுடைய செயல்பாடுகள் நாற்பத்தி நாலு சதவீதம் பேர் மோசம்னு சொல்லியிருக்காங்க. உதயநிதி அவர்களுடைய செயல்பாடுகள் ஐம்பத்தோரு சதவீதம் மோசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எந்த இடத்துல இருக்கு?
சட்டம் ஒழுங்கு, இது இன்னைக்கு தினமலர் பேப்பரில் போட்டிருக்காங்க, நான் சொல்கிறேன். சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்து ஐம்பத்தஞ்சு சதவிகிதம் மோசமாக இருந்திருக்கு. மோசம் வந்து இருபத்தெட்டு ச சாரி இருபத்தெட்டு சதவீதம் பரவாயில்ல, பதினேழு சதவீதம் தான் சூப்பர், ஐம்பத்தஞ்சு சதவீதம் மோசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஏங்க கோபி கேளுங்க, ஊர் அறிஞ்ச இவங்க ரெண்டு பேரும்,
ஆக்சுவலாக இப்படி ஒரு கருத்து கணிப்பு ஒன்று எடுத்திருக்கிறாங்க. இந்த கருத்து கணிப்பை திமுக எப்படி பார்க்குதுன்னு கேட்குறேன்.
இது ரெண்டு பேருமே ஊர் அறிஞ்ச மக்கள். யாருன்னு இப்ப சாணக்கியாவோட பின்புலம் என்னன்னு ஊருக்கே தெரியும். அவருக்கு யார் சார்பா பேசுவாரு, அவர் பின்னாடி இருந்து யார் இயக்கிறான்னு ஊருக்கு தெரியும். தினமலர் ஆண்டாண்டு காலமா அவர்கள் என்ன மாதிரி சித்தாந்தத்தை வழி நடத்தி ஏற்றுக்கிட்டு வழி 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 நடத்துறாங்கன்னு தெரியும். இவங்க ரெண்டு பேரும் இல்லை ஒரு கருத்தை மக்கள் கருத்து கணிப்பு எடுத்தா அது எப்படி இருக்கும்? இவர்கள் ஆர்எஸ்எஸ் பனியா கும்பலோட சேர்ந்தவங்க, பாஜகவோட கைக்கூலியா இருக்கிறவங்க இவங்க ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே இன்ன வரலையும் துக்ளக்கோட நிழலா செயல்பட்டு இருக்கிறாரு அண்ணன் சாணக்கியாவோட நிறுவனர். அவர் ஒரு கருத்து கணிப்பு எடுத்தாரு அப்படின்றது வந்து அவர்கள் பார்வையில அவர்களை இவ சாணக்கியா கருத்து கணிப்பு தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சொல்லட்டுமா? எடுத்து சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாஜக எத்தனை தொகுதி ஜெயிக்குன்னு சொல்லி தெரியுமா? ஞாபகம் இருக்கா? சா இருபத்தி ரெண்டு தொகுதிகள் பாஜக தனிச்சா வெற்றி பெறும்னுச்சு. எது தினமலர் தினமலர் சொல்லுச்சு. அண்ணன் ஒருபடி மேலே போய் இருபத்தி எட்டு தொகுதி பக்கமாக வந்து பாஜக ஜெயிச்சிரும் அப்படின்னு. ஜெயிச்சுதா? ஜெயிச்சிச்சா? இவர்கள் ரெண்டு பேரோட கருத்து கணிப்பையும் ஒரு கருத்து கணிப்புன்னு வச்சுட்டு அதிமுக கரண்ட் இந்த கேள்வி கேட்குறீங்களே, எனக்கு அதான் ஆச்சரியமா இருக்கு. இவர் ரெண்டு பேர் கருத்து கணிப்பும் கரெக்டாக இருக்குன்னு ஒரு அதிமுக கரண்ட்டு கேளுங்க, பாஜக கரண்ட்டை கேளுங்க, கரெக்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது அவர்களுக்கு சாதகமான கருத்து கணிப்பு தம்பி. கருத்து கணிப்புங்கிறத அவர்களுக்கு சாதகமாக எடுத்துக்கிறது. அது நீங்கள் ஒரு இயக்கத்தில் இல்லாமல் பொதுவாக பொதுவாக யாராவது எடுக்கிறாங்கன்னா சொல்லுங்கள், அதுக்கு நம்ம பதில் சொல்லலாம்.
இல்லை, இந்த இடத்துல நேச்சுரலாக சார் ஒரு கேள்வி. அப்போ திமுக வெல்லும் அப்படின்னு சொல்கிற கருத்து கணிப்புகள்லாம் திமுக காசு கொடுத்து ஏதாவது பண்ண வைக்குதா?
நான் அப்படி சொல்லவே இல்லையே. இப்போ அவன் காசு கொடுத்து செய்ய வச்சான்னு சொல்லனா அவங்க சார்ந்திருக்க சித்தாந்தங்களை சொல்கிறேன்.
இல்லை இல்லை ஐ மீன் அவங்களுக்கு ஆதரவாக ஆதரவாகன்னு வச்சுக்கலாம்.
இல்லை இல்லை அவங்க அவங்க சார்ந்திருக்க சித்தாந்தங்களை சொல்கிறேன் நான். நாங்கள் ஒருத்தவங்க நான் யாருமே பணம் வாங்கிட்டு செயல்படுறாங்கன்னு நான் சொல்லலை.
இல்லை, பணன்றதை விட்டுருவோம், ஆதரவாக அதான் சொல்றேன்.
அவர்கள் சார்ந்திருக்க சித்தாந்தம் அவர்கள் அப்படி பேச வைக்குது. சரி, நான் அதுதான் உதாரணமும் சொல்லிட்டேன். இப்போ தினமலர் ஒரு கருத்து கணிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எடுத்துச்சு தம்பி, எடுத்துச்சு தினமலர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதினெ இருபது தொகுதிகள் வந்து பாஜக தனித்து வெற்றி பெறும் அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சே வந்து ஒரு பத்து தொகுதிகள் சொன்னாங்க அவங்க. அந்த தொகுதி வின் பண்ணிடுவோம், இந்த தொகுதி வின் பண்ணிடுவோம். இருபத்தி முப்பது தொகுதி கிட்ட டெபாசிட் எழுதாங்க, முப்பது தொகுதி கிட்ட டெபாசிட் எழுதாங்க. சரியா? இதே இப்போ சாணக்கியா டிவி வந்து ஒரு கருத்து கணிப்பு எடுத்து இருபத்த இருபத்தஞ்சு தொகுதிகளுக்கு மேலே நாங்கள் திமுகலாம் அஞ்சு தொகுதி ஆனால் டஃபே, கஷ்டம், அவ்வளோதான், நீ மோடிஜி ஸ்ட்ராங்காக வர போகிறாங்க அப்படின்னு சொன்ன ஆட்கள் இவங்க ரெண்டு பேரும். நான் சரி நீங்கள் அந்த கருத்தை எடுத்துக்கங்க, இதுக்கு இன்னும் பதில் சொல்லுங்கள். இது ரெண்டு பேரும் அப்போ சொன்னாங்களே, அது நடந்துச்சா? நடந்துச்சா? நடக்கலையே. அப்போ அவங்க சார்ந்திருக்க சித்தாந்தத்துக்கு அவர்கள் ஆதரவாக ஏதாவது ரெண்டு வார்த்தை பேசுவாங்க. அது அவர்களுக்கு ஏதோ ஒரு ஆத்ம திருப்தி அவங்களுக்கு கொடுக்கும். அது நம்ம ஏதோ ஒரு விதத்தில் பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டோம், நாளைக்கு பாஜக ஆட்சி இங்கே மலர்ந்தே தீரும். அக்கா இருந்தாலும் சொல்லிட்டு இருந்துச்சு, தாமரை மலரும் தாமரை மலரும் தாமரை மலரும்னு. அந்த மாதிரி அந்த இவங்க அதற்கான வேலைகளில் ஈடுபட்டு இருக்கவங்க ரெண்டு பேரும். துக்ளக்கோட மனசாட்சியாக இருக்கிற ஒரு ஆள். இவ இந்த மண்ணை மண்ணில் வந்து தினமலர் ஆரம்பித்த காலத்துலேருந்து அவர்கள் வந்து இடதுசாரி சித்தாந்தம் பேசிட்டு வலதுசாரி சித்தாந்தம் பேசிட்டு இருக்கிற ஒரு ஆளுங்க எப்படி சரியாக இருப்பாங்க? அவர்களோட க கருத்து உள்வாங்குறாங்க அவங்க.
ஓகே, பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்தும் தொடர்ந்து பேசலாம் சார். தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.